அந்த சென்டரில் உள்ள கெமிக்கல் வந்து உங்களுக்கு அலர்ஜி. அந்த சிலருக்கு அந்த சென்ட்டு போட்டு இங்கேயே ஒரு ஆள் இருக்கார், உள்ளே உட்காந்துருக்காரு. அவருங்க சென்ட்டு போட்டு எவனாவது வந்தால் ஓடியே போயிடுவார். அதனால் தலைவலி வந்துடும். அது அது அந்த அந்த கெமிக்கல் தான். அந்த கெமிக்கல், அந்த ஃபியூம்ஸ், அந்த ஸ்மெல்லுக்கு வந்து அலர்ஜி. அது ஒவ்வாமை, அதுக்கு வேறு வழி இல்லை. அதிலிருந்து நம்ம வந்து அது கான்டாக்ட் இல்லாமல் இருக்கணும். அந்த கான்டாக்ட் இருந்தால் உங்களுக்கு அந்த தலைவலி வரும். அதனால் அது அந்த கெமிக்கலுடைய அலர்ஜி தானே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஒரு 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 குளிர்ந்த காற்று பட்டால் தும்மல் வருதில்லை சிலருக்கு, அந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்தால் அந்த கெமிக்கல் ஃபியூம்ஸ் அது வந்தாலே உங்களுக்கு தலைவலி வருது. அதை மாற்றுறதுக்கு அது கான்டாக்ட் இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். சென்ட் போட்டையும் பக்கத்தில் போகக்கூடாது, அவ்வளோதான். உங்களுக்கு ஒத்துக்காமல் ஒவ்வாமை எல்லாருக்கும் ஒத்துக்காதுன்னு இல்லை. சிலவன் அந்த வாசம் இருந்தால் தானே இருப்பான். நமக்கு பிடிக்கல என்ன செய்கிறது? எல்லாம் நன்மைக்கேன்னு எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம விலகி இருக்க வேண்டியதுதான், வேறு ஒன்றும் இல்லை.